ராஜயோக தியானம். ஒரு நிமிட தியானம் உங்கள் வாழ்வையே மாற்றும். இந்த உடலை மறந்து தன்னை ஆத்மா என்று புரிந்து சிவ தந்தையின் அன்பில் மூழ்கியிருப்பதே ராஜயோக தியானமாகும். நான் அமைதியான ஆத்மா. இரு புருவ மத்தியில் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். அன்புக்கடலான தந்தையும் ஜோதி சுரூபமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். அவரிடமிருந்து அன்பின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. நான் அவருடைய அன்பில் மூழ்கி போகின்றேன். இதே போல ஒரு நாளில் பலமுறை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் அதிசயங்கள் நிகழும். ஓம் சாந்தி.